புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு சேலம் நாமமலை பெருமாள் கோயிலில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை சேலம் மத்திய மாவட்ட திமுக பொருளாளர் வக்கீல் மு.கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். சேலம் அம்மாப்பேட்டை நாமமலையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோயிலில் புரட்டாசி முதலாம் சனிக்கிழமையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனையொட்டி நாமமலை அடிவாரத்தில் உள்ள பாலமுருகன் திருக்கோயில் திருமண மண்டபத்தில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டாக ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாட்டினை அம்மாப்பேட்டை சாயக்கார சுப்ராய முதலியார் குடும்பம், பழனியப்பன் மகன்கள் ராஜேந்திரன், ரத்தினம் மற்றும் கந்தசாமி முதலியார் மகன்கள் பேரறிஞர் அண்ணா நற்பணிமன்ற செயலாளரும் மாநகர திமுக பிரதிநிதியுமான கே. குமாரசாமி, கூட்டுறவுத்துறை அதிகாரி வீரமணி, சண்முகம் மகள் கவிதா ஆகியோர் செய்திருந்தனர். சேலம் மத்திய மாவட்ட திமுக பொருளாளர் வக்கீல் மு.கார்த்திகேயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தார்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேற்றினாய் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஓம் தத்புருஷாய வித்மகே சொர்ணபட்சாய தீமகே தன்னோ பிரச்சோதயாத். ஆஞ்சநேயாய.
இதில் பகுதி செயலாளர்கள் K T R Dhanasekaran, cable Raja, மாநகர திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் வக்கீல் சீனிவாசன், தொழிலதிபர்கள் R A R Duraisamy, Tiruppur Raj export Arunraj, Pottu P Sekar, Pottu Gnanasekaran, Kalaiselvan, Balaji, Dhanasekaran, Maruthi Nagar Ravi, Karthi, Gunasekaran, Murthy, Thiyagarajan, ஆசிரியர் செவ்வேல், அம்மாப்பேட்டை மின்வாரிய பொறியாளர் உள்பட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.